CONGRESS வந்து நாங்க தவெக கூட போயிடுவோம் அப்படின்றாங்க. விசிகா உள்ள இருந்துகிட்டே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு தொல் திருமாவளவன் மேடைகள்ல புலம்புறாரு.
CONGRESS வெளியே போகுதா பாப்போம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஆமாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் பண்றாங்க. உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே ஒவ்வொரு ஊர்லயும் மயிலத்தோட சிங்கம், விழுப்புரம் மாவட்டத்தோட சிங்கம் C Ve shanmugam. அதை வந்து நீங்க செயற்குழு பொதுக்குழு மீட்டிங்ல நீங்க பார்த்திருப்பீங்க. ஏய் எங்கடா போனோம், இது எங்க கட்சிடா, உயிர் உள்ளவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவர் சொல்றப்போ அந்த இடமே அப்படியே ஆர்ப்பரிச்சது பாருங்க. நீங்க சொன்ன மாதிரியே பொன்முடின்ற சிங்கத்தோடைய எல்லைய விழுப்புரத்துல இருந்து திருக்கோவிலூருக்கு 2011 மாற்றி காமிச்சது அண்ணன் C Ve shanmugam தான். ஒரு காலத்துல விழுப்புரம்னாலே பொன்முடியோட கோட்டைன்னு இருந்துச்சு. இன்னைக்கு சொல்ல முடியுமா? இல்ல கட்சியின் சின்னமாக இருக்கட்டும், இல்ல கட்சிக்கு ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாத்தையும் வெற்றி கண்டு தவிடுபொடி ஆக்கி இன்னைக்கு ஒரு சிங்கிள் மேனா அப்படியே ரைஸ், இந்த கூஸ்பம் இருக்கும் பாத்தீங்க, இந்த பாகுபலியில வரக்கூடிய அந்த கருத்து கணிப்புகின்ற மரியாதையே இந்த லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்களால போயிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். இப்போ பக்கத்துல ஏவாவேலு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அருணை குழுமம், கல்வி குழுமம்னு ஏகப்பட்டது இருக்கு. இப்ப எம்பியா இருக்கக்கூடிய ஜெகத் ராஜகன் பாரத் யூனிவர்சிட்டின்னு சென்னையில இருக்கிறது போக கூட்டேரிப்பட்டு, மயிலத்து பக்கத்துல இருக்கக்கூடிய கூட்டேரிப்பட்டுல JR medical college, JR CBC ஸ்கூல்னு ஆரம்பிச்சிருக்காரு. இதை விட பெரிய கல்வி நிறுவனங்களை அவரால் ஆரம்பிச்சிருக்க முடியும். ஆனா அவர் தன்னுடைய சொந்த கிராமமான ஔவையார் குப்பத்துடைய அரசு உயர்நிலை பள்ளியை படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக கல்விக்கு தொண்டாற்றினாரே தவிர கல்வி நிறுவனங்களை ஆரம்பிச்சு பணம் சம்பாதிக்கல. இதுதான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம்.
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இளம் பேச்சாளர் ANANDRAJ NARAYANASAMY இருக்கிறார். பேசலாம். வணக்கம்.
வணக்கம் சார்.
பயங்கரமா ஃபார்மலா இருக்கு இன்ட்ரோ, பட் நம்ம கல்லோகிலா போயிடலாம்.
கண்டிப்பாங்க.
இப்ப என்னன்னா, C Ve shanmugam PMK ADMK கூட்டணிக்கான மிக முக்கியத்துவம் வாய்ந்த முன்னெடுப்புகளை எடுத்தது C Ve shanmugam தான். அது அதாவது பத்திரிகை செய்தி இல்லாம எந்த ஊடகத்திலையும் தகவல்கள் வராமல் அவர் எடுத்த முயற்சிகள் அப்படிங்கிறதும் இருக்கு அப்படிங்கிறது நம்ம ஸ்மெல் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா 2 நாட்களுக்கு ஒரு 2 வாரங்களுக்கு முன்னாடி, ஒரு வாரம் முன்னாடி ராமதாஸ் ஐயாவையும் அவர் சந்திச்சிருக்காரு. 2-3 தடவை சந்திச்ச பிறகுதான் அதுக்கப்புறம் தான் அன்புமணி ராமதாஸ் கூட்டணிக்குள்ள வர்றார். இப்ப இவரு தான் அதிமுக பாமக கூட்டணிக்கான அடித்தளமா அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அண்ணன் C Ve shanmugam அவர்களை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே பேக்ரவுண்ட் ஒர்க் வந்து பர்ஃபெக்டா இருக்குங்க. அதை வந்து யாராலையுமே யூகிக்க முடியாத அளவுக்கு அவர் ஒர்க் பண்ணுவார். லேம் லைட்டே கூட பெரும்பாலும் விரும்பாத ஒரு மனிதர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கூட்டணி இணைப்புக்கு மிக முக்கிய பங்காற்றியது அவர்தான், அதுல மாற்று கருத்தே கிடையாதுங்க. அடுத்து வந்து அண்ணன் சி.வி. சண்முகம் அவர்களுடைய இந்த ஏற்பாடு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 2019 2021 எலெக்ஷன்ல நம்ம பார்க்க முடியும். 2021 சட்டமன்ற தேர்தலில் வந்து பாமக அதிமுக கூட்டணி அமைகிறதுக்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவரும் அண்ணன் சி.வி. சண்முகம் அவர்கள் தான். அப்போ இது கட்டாயமாக அவருடைய முயற்சியில தான் இந்த கூட்டணி என்பது ஏற்பட்டிருக்கு அப்படின்றது உறுதியாகுது.
அதிமுகவுக்கு இப்போ தேவை என்ன அப்படின்னா, திமுக கூட்டணி பலமா இருக்கு, எங்க கூட்டணிக்கு யாரு வேணா வரலாம் அப்படின்னு சொல்லி eps அறிவிச்சு பல மாதங்களாகியும் யாருமே கூட்டணிக்கு வரலாம்னு சொல்லி சர்க்காஸ்டிக்கா விமர்சனங்கள் அப்படிங்கிறது பொது வெளியில அரசியல் நோக்கர்களால வைக்கப்படுது. ஸோ எந்த கட்சியுமே வரலன்ற மாதிரி ஒரு ஏளன பேர். ஆனா அந்த நேரத்துல பாமக அவங்க அப்பா மகனுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள்ன்றது அதை தனியா வச்சுட்டா கூட, ஒரு பாமக அப்படிங்கிற ஒரு வன்னியர் பெல்ட்ல ஒரு ஸ்ட்ராங் பேஸ் ஓட்டு இருக்கக்கூடிய, கோர் ஓட்டு இருக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து இணையுது அப்படிங்கிறத ஒட்டுமொத்த அதிமுக கூட்டணிக்கும் ஒட்டுமொத்த என்டிஏ கூட்டணிக்குமே ஒரு மிகப்பெரிய பலமா பார்க்கக்கூடாது. ஆனா இதுக்கெல்லாம் காரணம் சிவி தான் அப்படிங்கிறத வந்து எப்படி எடுத்து எடுத்து அதாவது இவர்னாலதான் நடக்கும் அப்படின்றத எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் கொடுத்தாரா, இல்ல யாருடைய முன்னெடுப்பு?
அதாவது பாத்தீங்கன்னா அப்படின்னா இப்ப நீங்க முன்னாடி சொன்ன மாதிரி திமுக கூட்டணின்றது ரொம்ப நாளா ஜெல்லா இருக்காங்க, அதிமுகவுக்கு இப்போதான் கூட்டணி வருது அப்படின்றாங்க. ஒரு கூட்டணி என்பது தேர்தல் நேரத்தில் தான் அமைக்கப்படும். இப்போ தனித்தனி கொள்கைகள் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு கட்சிகளுக்கும் ஒரு கொள்கை இருக்கும். அவர்கள் அந்த சார்ந்து தங்களுடைய சித்தாந்தம் சார்ந்து அவர்கள் செயல்படுவாங்க, மக்களிடையே சென்று களப்பணி ஆற்றுவார்கள். தேர்தல்னு வரும்போது ஒரு பொது எதிரியை வீழ்த்துவதற்கு ஒன்று கூடி அவர்கள் வந்து எலெக்ஷனை சந்திப்பாங்க. அப்படி இந்த நெருக்கத்துலதான் நம்ம வந்து கூட்டணியை பார்க்கணும். இப்போ திமுக கூட்டணி வந்து ரொம்ப காலத்துக்கு இருந்தாலுமே இப்ப CONGRESS கிட்ட போய் அவங்க கெஞ்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா? CONGRESS வந்து நாங்க தவெக கூட போயிடுவோம் அப்படின்றாங்க. விசிகா உள்ள இருந்துகிட்டே வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு தொல் திருமாவளவன் மேடைகள்ல புலம்புறாரு.
CONGRESS வெளியே போகுதா பாப்போம் அப்படின்ற மாதிரி இருக்காங்க.
ஆமாங்க, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போராட்டம் பண்றாங்க. உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே ஒவ்வொரு ஊர்லயும் அந்தந்த இடங்கள்ல போராட்டங்கள் பண்றாங்க. அப்ப அவங்க கூட்டணி அங்க ஆட்டம் காணுதா? ஆனா இங்க பாருங்க, இப்ப எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவருடைய தலைமையில இருக்கக்கூடிய கூட்டணியில எல்லாருமே ஜெல் ஆகுறாங்க, எல்லாருமே ஃபார்ம் ஆகி இதுக்கு முக்கிய பங்காற்றியது அண்ணன் சி.வி. சண்முகம் அப்படின்றதுல எல்லாருக்குமே தெரியும். அதாவது பொதுச் செயலாளர் சொன்ன அந்த கருத்தை அதை உள்வாங்கி அதை நடைமுறைப்படுத்திருக்காரு அண்ணன் சி.வி. சண்முகம்.
வந்து ஒரு கட்சியவே கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடிந்த அளவுக்கான திறன் படைத்த ஒருவர் ஏன் தன்னுடைய தொகுதியை மாத்துறார்?
நீங்க கேட்ட கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி சார். ஏன் அப்படின்னா இவர் விழுப்புரத்துல இருந்து மயிலத்துக்கு வருவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அவர் மயிலத்துல ஈஸியா ஜெயிச்சிருவாரு அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல பேசப்படுது. மயிலத்துல கட்டாயமாக அண்ணன் சி.வி. சண்முகம் அவர்கள் அதிக பெரும்பான்மையில ஜெயிக்க தான் போறார். இப்போ மயிலம் பாத்தீங்க அப்படின்னா முருகருக்கு ஃபேமஸ். மயிலம் முருகர் கோயில் தான் மயிலத்துக்கு அடையாளமே அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ இவர் பேர் என்ன? சி.வி. சண்முகம். இப்போ சண்முகம்னா யாரு? மயிலம் என்பதே சண்முகத்தின் கோட்டை அப்படின்னு நம்ம அடிச்சு சொல்லலாம். மயிலத்தோட சிங்கம், விழுப்புரம் மாவட்டத்தோட சிங்கம் சி.வி. சண்முகம். அதை வந்து நீங்க செயற்குழு பொதுக்குழு மீட்டிங்ல நீங்க பார்த்திருப்பீங்க.
அவருடைய பேச்சிலே நம்ம பார்க்கலாம், யாருக்குமே அஞ்ச மாட்டார். அவருடைய ஒரு ஃபெரோஷியஸ் ஸ்பீச்சா தான் இருக்கும் அவருடைய எல்லா பேச்சுக்களுமே. Tamil Nadu டில் இருக்கக்கூடிய 234 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொகுதியில மட்டும் ஒரு அடிப்படையான ஒரு நகர்ப்புற அளவுகளாக இருக்கக்கூடிய பேரூராட்சி கூட இல்லாத ஒரு தொகுதி அப்படின்னா மயிலம் சட்டமன்ற தொகுதி. அதாவது மயிலத்துல மயிலம், ரெட்டனை, வீடூர் போன்ற கிராமங்கள்ல எல்லாம் 10,000க்கும் மேற்பட்ட மக்கள் அங்க வசிக்கிறாங்க. இன்னமும் இந்த அரசு, தமிழக அரசு அந்த ஊர்களை பேரூராட்சிகளாக கூட அறிவிக்கல, ஆமாங்க.
தரம் உயர்த்தல.
அப்போ இந்த கட்டமைப்பை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் யாரா இருக்க முடியும்? அண்ணன் C Ve shanmugam, ஒரு மாபெரும் அமைச்சர். அவருடைய பங்களிப்பு நம்ம பார்த்திருக்கோம். சட்டத்துறையிலேயா இருக்கட்டும், கனிம வளத்துறையா இருக்கட்டும், பள்ளிக்கல்வித்துறையா இருக்கட்டும், அப்போ பல்வேறு பல்வேறு துறைகள்ல அவர் மிகப்பெரிய ஒரு சாதனையை செஞ்சிருக்கார். அப்போ இது வந்து மயிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மக்கள் அவர் நிக்கிறத வரவேற்கிறாங்க. அப்போ தங்களுக்கான ஒரு ரட்சிப்பாளராக அவரை பார்ப்பாங்க அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. கடந்த முறை 2021 சட்டமன்ற தேர்தல் பரப்புரையின் போது முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மயிலத்துல என்ன சொன்னாரு அப்படின்னா, நான் மயிலத்தை பேரூராட்சியாக தரம் உயர்த்துவோம் கண்டிப்பா எங்க ஆட்சி அமைந்தவுடன். இன்னை வரைக்கும் பண்ணாங்களா? கிடையாது. அப்போ மக்களுடைய அந்த தேவையை இந்த கட்டமைப்பை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு பண்பு யார்கிட்ட இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிற பொழுதுதான் அதிமுக மாவட்ட செயலாளர் அண்ணன் C Ve shanmugam அவர்கள் தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு மக்கள் விரும்புறாங்க. அப்ப ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த எதிர்பார்ப்பும் இப்பொழுது பாமக அதிமுக கூட்டணி என்பது மிகப்பெரிய ஒரு பலம் பொருந்திய கூட்டணியாக இருக்கு. அப்போ அந்த இடத்துல மயிலம் என்பது ஸ்வீப் அப்படின்றத நமக்கு உறுதியாக இருக்குது. எல்லாத்துக்கும் மேல சார், C Ve shanmugam அவர்களுடைய சொந்த ஊரே மயிலம் தொகுதிக்கு உட்பட்ட ஔவையார் குப்பம்ன்ற கிராமம் தான். 10 ஆண்டுகள் திண்டிவனத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். 10 ஆண்டுகள் விழுப்புரத்துடைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். இப்போ சொந்த தொகுதியான மயிலத்துல நிக்கிறாரு. இதுல என்ன இருக்கு?
பொதுவா அதிமுக நிர்வாகி அவங்களுடைய பதில நான் எடுத்துக்கிறேன். உண்மை நீங்க சொல்றதுல உண்மையாவே இருக்குதுன்னே வச்சுக்கிட்டா கூட ஆப்போசிட்ல யாருமே இல்லையா? இப்போ இவர் சிங்கம், இவர் தான் அதாவது என்னன்னா அண்ணன் போஸ்டா கூட வரப்போறாரு அப்படின்ற மாதிரியான நம்ம எடுத்துக்கிட்டா கூட ஆப்போசிட்ல இல்லையா? பொன்முடி அப்படின்ற ஒரு மிகப்பெரிய வயதான சிங்கமும் ஒண்ணு இருக்கே. இப்ப அவங்களுடைய ஆளுமை, அங்க மயிலத்துல இருந்த திண்டிவனத்துல இருந்த திமுக சார்பு நபர்கள், அந்த அவங்க போட்டியும் இருக்கும் இல்லையா?
நீங்க சொன்ன மாதிரியே பொன்முடின்ற சிங்கத்தோடைய எல்லைய விழுப்புரத்துல இருந்து திருக்கோவிலூருக்கு 2011 மாற்றி காமிச்சது அண்ணன் C Ve shanmugam தான். ஒரு காலத்துல விழுப்புரம்னாலே பொன்முடியோட கோட்டைன்னு இருந்துச்சு. இன்னைக்கு சொல்ல முடியுமா? ஏன்னா இன்னைக்கு அது C Ve shanmugam அவர்களுடைய கோட்டையா மாற்றி இருக்கார். அந்த அளவுக்கு ஒரு களப்பணி ஆற்றக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர் தான் C Ve shanmugam.
பொதுவா அதிமுக காரர்களால், முந்தைய அதிமுக காரர்களால் சொல்லப்படுறதுன்னா என் உடம்புல ஓடுறது அதிமுக ரத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னா அவங்களுடைய செயல்பாட்டுலாம் தெரியும், அது அதிமுக ரத்தமா இல்ல தனக்கான சுயநல ரத்தமா அப்படிங்கிறது. இப்ப இந்த இந்த கோட்டை நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, தலைமைக்கு பிரச்சனை, சின்னத்துக்கு பிரச்சனை, அதிமுக கட்சியே என்ன ஆகுமோ, 4.5 வருஷம் கூட கம்ப்ளீட் ஆகாது, இந்த மாதிரியான இக்கட்டான சூழல். MGR அவர்கள் மறைந்த போது எழுந்த பிரச்சனை, JAYALALITHA அவர்கள் மறைந்த போது எழுந்த பிரச்சனை அப்படிங்கிறலாம் இப்ப நம்ம ரீசெண்டா கண்ணாலே பார்த்தோம். இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல கோர்ட்டுக்கு பிரச்சனையா போகும்போது அவங்க கிட்ட கோர்ட்டு பாக்குறது அப்படின்னா எவிடன்ஸ் மட்டும்தான், மெட்டீரியல் எவிடன்ஸ் தான் அவங்களுக்கு. மற்றபடி செல்வாக்கு, கட்சி, MGR ஆரம்பித்த கட்சி, இதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லை. அந்த மெட்டீரியல் எவிடன்ஸோட கேஸை ஜெயிக்கிறது அப்படிங்கிறதுல சி வி சண்முகத்துடைய பங்கு அப்படிங்கிறதும் அவர் வைக்கக்கூடிய வாதங்கள், இன்னும் சொல்ல போனா செய்தியாளர்கள் சந்திக்கும் போது செய்தியாளர்கள் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு அவர் சொல்லக்கூடிய பதில், இது எல்லாத்துலயுமே நெருப்பு பறக்கும், அனல் பறக்கும். இப்ப அவருடைய அந்த ஆக்டிவிட்டி நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
சார்? இப்ப நீங்க கேட்ட கேள்வியை நம்ம ரெண்டா பிரிச்சு பார்க்கலாம்னு வைங்களேன். ஒண்ணு, அதிமுக இருந்த துரோகிகளால ஏற்பட்ட அந்த மன கஷ்டத்தை அதை போக்கியவர் அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் தான். ஏன்னா சில பேர் தலைமை கழகத்தையே வந்து அடிச்சு உடைச்சு அங்க இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் எல்லாம் திருடிட்டு போயிட்டு வழக்காடு மன்றத்துல நாங்க தான் உண்மையான அதிமுகன்னு சொன்னாங்க. அந்த டைம்ல வழக்கறிஞர் பிரிவை வைத்து திறன்பட வாதாடி இன்று கட்சிக்கு பொதுச் செயலாளராக எடப்பாடியார் அவர்களை நியமித்ததோ, இல்ல கட்சியின் சின்னமாக இருக்கட்டும், இல்ல கட்சிக்கு ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகளை இருக்கக்கூடிய வழக்குகளை எல்லாத்தையும் வெற்றி கண்டு தவிடுபொடி ஆக்கி இன்னைக்கு ஒரு சிங்கிள் மேனா அப்படியே ரைஸ், இந்த கூஸ்பம் இருக்கும் பாத்தீங்க, இந்த பாகுபலியில வரக்கூடிய அந்த பல்வாள் தேவனை கீழே வச்சு பாகுபலி மேல வருவார் பாருங்க, அந்த மாதிரி இன்னைக்கு அதிமுகவை ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமா மறுபடியும் கட்டமைத்ததுல அண்ணன் சி வி சண்முகம் அவர்களுடைய பங்கு மிகப்பெரியதா இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ ஒருவேளை சி வி சண்முகம் அந்த இடத்துல தன்னுடைய கான்ட்ரிபியூஷனையும் தன்னுடைய டேலண்ட்டையும் தன்னுடைய அதாவது அதிமுக விசுவாசத்தையும் உண்மையா காட்டாம இருந்திருந்தார் அப்படின்னா இன்னைக்கு அதிமுக என்ன அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க்கை போடலாமா?
கண்டிப்பா சார். இந்த கேள்வியை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, சமீபத்தில் நடந்த பொதுக்குழு செயற்குழு மீட்டிங்ல நீங்க அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ணன் சி வி சண்முகம் ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார், சி வி சண்முகம் போய்விட்டார், வேலுமணி போய்விட்டார், டேய் எங்கடா போனோம், இது எங்க கட்சிடா, உயிர் உள்ளவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அவர் சொல்றப்போ அந்த இடமே அப்படியே ஆர்ப்பரிச்சது பாருங்க. அதுதானே கூஸ் பொம்மை. இப்ப கூட பாத்தீங்க அப்படின்னா திமுக இருக்கக்கூடிய யாரா வேணா இருக்கலாம், திமுக தலைவரா இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஸ்டாலினா கூட இருக்கலாம், அதிமுகவை தரம் தாழ்த்தி பேசினாங்க அப்படின்னா முதல் ஆளாக அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ணி அதிமுக தொண்டனாக குரல் கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர்னா அது சி வி சண்முகம் அவர்கள் தான். அது ஃபெரோஷியஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க ஆங்கிலத்துல. அந்த மாதிரி ஒரு பயமறியாத ஒரு பேச்சு அப்படின்னா அது அவர்கிட்ட தான் இருக்கும். அப்படி அவரை பார்த்து வந்த தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க, அப்ப அவங்களுடைய களப்பணி எப்படி இருக்கும்? அதிமுகவுக்கு ஒண்ணுன்னா நான் இருக்கேன் அப்படின்னு தன்னுடைய செயலால நிரூபிக்கிறார் பாத்தீங்களா, அதுதாங்க அண்ணன் சி வி சண்முகம்.
சமீபத்துல கூட கருத்து கணிப்பு பற்றிய ஒரு தகவலை தன்னுடைய கருத்தை தெரிவிச்சிருந்தார். அதாவது எலெக்ஷன்ல கருத்து கணிப்புகள் வர்றது அப்படின்றது இயல்பு தான். ஆனா அது எல்லாமே வந்து கருத்து திணிப்பாகவும் தன்னுடைய விருப்பத்தை கொடுக்கக்கூடிய விஷயமாகவும் தான் இருக்கு. இது எத்தனை கருத்து கணிப்பு, 1-2 தவிர இது எல்லாமே பொய், தனக்கான சாதகமான பிரச்சாரமா தான் பயன்படுத்திக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு அது அவருக்கே உண்டான உடல் மொழியில ஆக்ரோஷமா தெரிவிச்சிருந்தார். இந்த கருத்து கணிப்பை பற்றி தெரிவிச்சது நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
சார், அவர் சொன்னதுல என்ன மாற்று கருத்து இருக்கு? உண்மைதானே. 2011 கருத்து கணிப்புல என்ன சொன்னாங்க? KARUNANITHI தானே ஆட்சிக்கு வருவாருன்னு சொன்னாங்க. ஆனா 203 இடங்கள்ல வென்று ஜெயிச்சது யாரு? அதிமுக கூட்டணி தானே, அம்மா தானே ஆட்சி அமைச்சாங்க. 2016 என்ன சொன்னாங்க? அதிமுக தோல்வி அடையும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா 2016 கதை என்ன ஆச்சு? மறுபடியும் அம்மா ஆட்சி தானே வந்தது. இப்ப அண்ணன் சொன்ன மாதிரி தாங்க, கருத்து கணிப்புக்குன்ற மரியாதையே இந்த லயோலா கல்லூரியோட முன்னாள் மாணவர்களால போயிடுச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா அவங்க உண்மையாலுமே அவங்க சொன்ன கருத்து கணிப்பு ஏதாவது நடந்திருக்கா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. 2011 என்ன சொன்னாங்க? அதிமுக தோல்வி அடையும், மறுபடியும் திமுக ஆட்சி தான் அமையும்னாங்க. 203 இடங்கள் ஜெயிச்சு அம்மா ஆட்சி பண்ணாங்க. திமுக எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாம வாஷ் அவுட் ஆனாங்க. 2016 மீண்டும் அம்மா ஆட்சி தான் அப்படின்றத நிரூபிச்சாங்க. அப்போ அண்ணன் சொன்ன மாதிரி கருத்து கணிப்புகள் எல்லாமே பொய் தான். இப்போ நீங்க சொன்ன சிங்கம் ponmudi அவர்களுக்கு கூட பாத்தீங்க அப்படின்னா எத்தனை கல்வி நிறுவனங்கள் இருக்கு? சூர்யா கல்வி குழுமம், சிகா கல்வி குழுமம், nursing college, engineering college, BEd college ஏகப்பட்டது. இப்போ பக்கத்துல ஏவாவேலு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அருணை குழுமம், கல்வி குழுமம்னு ஏகப்பட்டது இருக்கு. இவங்க அமைச்சர். இப்ப எம்பியா இருக்கக்கூடிய ஜெகத் ராஜகன் பாரத் யூனிவர்சிட்டின்னு சென்னையில இருக்கிறது போக கூட்டேரிப்பட்டு, மயிலத்து பக்கத்துல இருக்கக்கூடிய கூட்டேரிப்பட்டுல JR medical college, JR CBC ஸ்கூல்னு ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா அண்ணன் சிவிஎஸ் பள்ளி கல்வித்துறை அமைச்சரா இருந்தார். இப்போ அவர் நினைச்சிருந்தாருன்னா இந்த பட்டியலில் அவருடைய பேரும் இடம்பெற செஞ்சிருக்கலாம். ஆனா அவர் அப்படி பண்ணல. இதை விட பெரிய கல்வி நிறுவனங்களை அவரால் ஆரம்பிச்சிருக்க முடியும். ஆனா அவர் தன்னுடைய சொந்த கிராமமான ஔவையார் குப்பத்துடைய அரசு உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியா தரம் உயர்த்தினாரு. அந்த பசங்க வெளியில போய் எக்ஸாம் எழுதுறதுக்கு சிரமப்படுறாங்கன்ட்டு அந்த ஊருக்கு எக்ஸாம் சென்டரை வாங்கிட்டு வந்தாரு அண்ணன் C Ve shanmugam. இப்படி படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக கல்விக்கு தொண்டாற்றினாரே தவிர கல்வி நிறுவனங்களை ஆரம்பிச்சு பணம் சம்பாதிக்கல. இதுதான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் உள்ள வித்தியாசம்.
2026 சட்டமன்ற தேர்தலில் மயிலம் தொகுதியினுடைய வாக்காளர்களுடைய என்ன ஓட்டம், வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது யாருக்கானதா இருக்கு?
மயிலத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்கள் பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகள். விவசாயிகள் தங்களுடைய விளைபொருளுக்கு நல்ல ஆதாரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடியவங்க பெரும்பான்மையான கிராமப்புற இளைஞர்கள் தங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறாங்க. படித்த இளைஞர்களும் வெளியூர்ல வந்துதான் வேலை செய்ய வேண்டியது இருக்கு. தொழில் முனைவோருக்கு தங்களுக்கு ஏதாவது மானியம் கிடைக்குமா அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. இப்படி எல்லா மக்களுடைய தேவையும் பூர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு செயலாற்றக்கூடிய ஒரு வல்லமை பெற்றவர் தான் சிவிஎஸ். ஏன்னா ஏற்கனவே அந்த ஊர்ல எதுவுமே இல்லாத டைம்ல சிப்காட் ஆரம்பிக்க அடித்தளமிட்டாரு. இப்ப ஃபுட் பார்க் வர்றதுக்கு அவர் தான் காரணம். இப்போ அவர் அங்க நின்று எலெக்ஷன்ல கண்டிப்பா ஜெயிக்க போறாரு, ஜெயிச்சு அமைச்சராக போறாரு. அப்படி அந்த தொகுதி மக்களுடைய அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்ய போறாரு அண்ணன் C Ve shanmugam. பொறுத்திருந்து பாருங்க.
மிக்க நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி சார்.
நன்றி நேயர்களே, இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோடு. நன்றி.